அந்த கேள்வியோட அடிப்படையை மாத்தணும். ஏன்னா அந்த கேள்வியோட அடிப்படை பணத்தை சம்பந்தப்பட்ட அடிப்படை. நீ என்ன பண்றப்பா? ஐடில வேலை செய்யற, இதுல பண்ற, அதுல பண்ற. எங்களை கேட்டானா மக்கள் பணி பண்றோம், அவ்வளவுதான். ஏன்னா வேலை முக்கியம் அப்படின்றதுனாலதான் தன்னுடைய கடமையை செய்யாம காவல்துறையினர் இருக்காங்க. கடமை எது? மக்களுக்காக இருக்கிறது. To serve and protect the people. ஆனா வேலை போயிடும்ன்றதுக்காக அவங்களோட கடமையை செய்யாம இருக்காங்க இல்லையா? எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாங்க, என்னங்க பண்றது, மேலிடத்துல இருந்து அழுத்தம் வருது அப்படின்றது. நான் தான் கேட்கிறேன், மேலிடத்துல இருந்து சகாயம் அவருக்கு அழுத்தமே இல்லையா? என்ன நேர்மையா இல்ல? ஏங்க உங்க ஐபிஎஸ்ல அது யாருமே இருக்க மாட்டாங்க? எனக்கு அதான் ஒரு கேள்வியா இருக்கு. ஆங்கிலேயன் நம்மள எப்படி அடிமைப்படுத்தலாம் நினைக்கிறீங்க? பல கோடி ஆங்கிலேயன் வந்தானா இந்தியாவுக்கு? இல்ல, கொஞ்சம் பேர் தான் வந்தான். நம்ம மொத்தமா அடிமையாக்குறதுக்கு நம்ம ஆளுங்களே போலீஸா ஆக்கி நம்மள அடிமைப்படுத்தினான். அப்போவே நம்ம ஆளுங்க லத்திய கீழே போட்டு துப்பாக்கியை கீழே போட்டு என் மக்களை அடிமைப்படுத்துறதுக்கு நான் துணை புரிய மாட்டேன்னு சொல்லியிருந்தானே எப்படிங்க ஒரு மொட்டை விட்ட நாடையே வந்து ஒரு சின்ன நாடு வந்து கைப்பற்றிருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்ப வெள்ளைக்காரனுக்கு துணையா நின்று நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. இப்ப கொள்ளைக்காரங்களுக்கு துணையா இருந்து நம்மளை அடிமைப்படுத்த பாக்குறாங்க. எப்பவுமே அவங்க மேல கோவத்துல நான் பேச மாட்டேன். ஆனா அவங்க கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி தான், இந்த வேலை போச்சுன்னா வேற வேலை எடுத்துங்க, என்ன இப்போ பொழைக்கிறதுக்கு நம்மளால முடியாதா என்ன? கை கால் இருக்குல்ல. விவசாயிங்க செத்துட்டு இருந்த போது ஒரு மாநாட்டுக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு விவசாயி நேர்ல வந்து என்கிட்ட சொல்றாரு, பேசி முடிச்சு கீழே இறங்கும்போது சொல்றாரு, ஐயா நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போறேன் என் குடும்பத்தோட. நான் தான் கேட்கிறேன் அவர்கிட்ட, ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க, பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும் அப்படின்னு அவர் சொல்றாரு. பல தலைமுறைகளா நான் விவசாயியா இருந்தேன், நிலம் செத்து போச்சு, கையில காசு இல்ல, குடும்பத்தை பாத்துக்க முடியல, கடன் ஏறிடுச்சு, எனக்கு வேற வழி தெரியல, நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்றாரு. ஏங்க வேற ஏதாவது பண்ணலாம்னா, இல்லைங்க, நான் பிறந்ததுல இருந்து இந்த உலகத்துக்கு சாப்பாடு போட வேண்டிய உன்னோட கடமைன்னு சொல்லி வளர்த்துட்டாங்க, அந்த கடமையை விட்டு போகன்றதுக்கு நான் செத்து போலாம் அப்படின்றார். ஒரு ஏழை விவசாயிக்கு அந்த எண்ணம் இருக்கு, என் கடமையை விட்டு நான் செயல்படுறதுக்கு நான் செத்து போறேன் அப்படின்றார். அப்புறம் நம்ம எல்லாம் ஏமாத்திரம்.
நமக்கு வேலை போச்சுன்னா ஒரு ஐடி ஃபீல்ட்ல வேலை போச்சுன்னா வேற கம்பெனிக்கு போவோம், இல்ல வேற பிசினஸ் பண்ணுவோம், நம்ம பாட்டு மாறி எதை வேணா பண்ணலாம். ஆனா இவங்களுக்கு இருக்கிற சிந்தனைகளை பாருங்க, எப்படிப்பட்ட மக்கள் இந்த மக்கள். இப்ப பயணிக்கும் போது தான், தமிழ்நாடு முழுவதும் பயணிக்கும் போது தான் தெரியுது. ராமநாதபுரத்துல அந்த வறட்சி இருந்த காலத்துல அவங்க போறேன், 15 நாளுக்கு ஒரு வாட்டி தான் தண்ணியே வருது அந்த ஊருக்கு, அந்த கிராமத்துக்கு. 15 நாளுக்கு ஒரு வாட்டி, அதுவும் கொஞ்சமா குடுத்துட்டு போறான். நாங்க போறோம், அங்க எங்க தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு, தாகம் எடுக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கிராமத்துல அந்த முதல் வீட்டுல போய் கதவு தட்டுறேன். ஒரு பாட்டி வெளில வராங்க. வெளில வந்து அவங்க கிட்ட கேட்கறேன், பாட்டி தாகம் எடுக்குது தண்ணி கொடுன்னு. அந்த பாட்டி வெளில காமிக்குது, வீட்டுக்கு வெளில ஒரு பானையை, உங்களை மாதிரி ஆளுக்கு தான்ப்பா தண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு. அவங்களுக்கே 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி வருது. யாரோ போற வரவங்க எடுத்து கொடுக்குறோன்னு தண்ணியை வெளில வைக்கிறாங்க. நம்ம வைக்கிறோமா இங்க? எப்படிப்பட்ட மக்கள்ல அதை பார்க்கும்போது அசிங்கமா இருக்குங்க. இப்படியும் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்காக போராடலன்னா, அவங்களுக்காக நம்ம இது இல்லைன்னா, அப்ப மனுஷனா பிறந்து வளர்ந்து என்ன பிரயோஜனம்? இந்த நாடு மாறும், மாறுற வரைக்கும் விடக்கூடாது. தொடர்ந்து கேள்விகள் எழுப்பிட்டே இருக்கணும், தொடர்ந்து புரட்சி பண்ணிட்டே இருக்கணும். நீங்கள் எதிர்த்து, அநீதியை எதிர்த்து கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் ஒரு சிறு புரட்சி. அதை ஞாபகத்துல வச்சுங்க. பல லட்சம் பேர் ரோட்டுக்கு வந்து பண்ற பேர் தான் புரட்சி இல்லைங்க. ஒவ்வொருத்தனும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் போறீங்கன்னா உங்க லஞ்சம் கேட்கறான்னா தைரியமா நின்னு கொடுக்க முடியாது, உனக்கு சம்பளம் தராங்கல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு புரட்சி. அங்க பண்றது புரட்சி. உன்னை பார்த்து 10 பேர் திருப்பி கேள்வி கேட்பான். அப்படிதான் சமுதாயத்தை மாத்த முடியும். தயவு செய்து தன்மானத்தை விற்காதீங்க, காசு வாங்காதீங்க ஓட்டுக்கு. என்ன பழக்கங்க இது? எல்லாரையும் பிச்சைக்காரன் ஆகிட்டாங்க அரசியல்வாதிங்க. 1000 2000 3000க்குன்னு உங்க தன்மானத்தை வித்துட்டு இருக்கீங்க. ஓட்டுன்றது எவ்வளவு முக்கியமான விஷயம் அது. நீங்க பாட்டு ஓட்டை வித்துருவீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அவன் வேலை செய்ய மாட்டான், கொள்ள அடிச்சிட்டு இருப்பான். அவன் வாசல்ல போய் நின்று அவனை எப்படி நீங்க கேள்வி கேட்கலாம்? கேள்வி கேட்டீங்கன்னா அதான் கொடுத்தலாம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாயை முட்டு போன மூஞ்ச எங்க வச்சுக்குவீங்க? எப்படி காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க? என்ன ஒரு பழக்கம் இது? எந்த நாட்டுல இந்த மாதிரி நடக்குது? நம்ம நாட்டுல மாத்திரம் இது நடக்குது. வயிறு எரியுது அதை பார்க்கும்போது. அதுவா ஜனநாயகம்? அப்ப அரசியல்வாதிகளை மட்டும் குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்மளும் அவங்களோட சேர்த்து ஆக்கிட்டான்ல குற்றவாளியா. இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒட்டுமொத்த பேர்ல நிறைய பேர் வந்து காசு வாங்கி ஓட்டு போடுறாங்க. இல்ல காசு வாங்காம ஓட்டு போடுறவங்களா அதே தருதலைங்க தான் போய் ஓட்டு போடுறாங்க. என்னன்னே புரியல எனக்கு. பண்றவன் தப்பு பண்றான்னு தெரியுது, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவன் தான் நிக்கிறான்னு தெரியுது, இவ்வளவு ஊழல் பண்றாங்கன்னு தெரியுது. இருந்தா அவங்களுக்கே திருப்பி போய் ஓட்டு போட்டா நம்மளை விட மிகப்பெரிய முட்டாள் யாருமே கிடையாது. வாஸ்தவமா இல்லையா?
கெட்டவங்களை எடுத்துன்னு போயிட்டு அதிகாரத்துல உட்கார வச்சுட்டு நீ நல்லவனா இருன்னு சொன்னா எப்படி சாத்தியம்? புரியவே இல்லை. இதான் ஜனநாயகமா? இப்படிதான் ஓட்டு போட போறோமா? இப்படியே ஓட்டு போட்டிருந்தாலும் 1000 2000 வருஷம் ஆனாலும் நம்ம இப்படிதான் இருப்போம். இல்ல ஆக்சுவலா செத்துருவாங்க, ஏன்னா எல்லா வளத்தையும் சுரண்டி எடுத்துருவாங்க. அதனால அவ்வளவு வருஷம்லாம் இருக்க மாட்டோம் நம்ம. ஸோ அதனால ஏன்னா மற்றவங்களும் நிறைய பேச வேண்டியது இருக்கு, நிறைய பேசணும்னு ஆசைப்பட்டேன். பட் ஆனா இந்த ஒரு கலவரத்துல கொஞ்சம் டென்ஷன் ஆக்கி விட்டாங்க. பட் மற்றவங்களும் பேசணும், அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணுன்றதுனால வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க, இது நம்ம மண், இங்கதான் பிறந்தோம், இங்கதான் வளர்ந்தோம். ஒவ்வொருத்தரும் நம்மளோட சகோதர சகோதரிகள். வாழ்க்கையில நம்ம வாழ்றதுக்கான முக்கியமான அர்த்தமே என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கிறது தான். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நின்னோம்னா ஒரு சமுதாயமா மேலோங்கி வந்துட்டே இருப்போம். புரியுங்களா? ஏன்னா சின்ன வயசுல எங்க வீட்டுல எங்க தெருவுல எல்லாருக்குமே எல்லாரையும் தெரியும். யாருக்காவது பிரச்சனைனா உடனே ஒட்டுமொத்த தெருவும் சேர்ந்து வரும். இப்ப சமுதாயமே மாறிடுச்சுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க யாருன்னே தெரியல, பிளாட்ல எதிர்க்க இருக்கிறவங்களே யாருன்னு தெரியல. ஒரு கூண்டுக்குள்ள போய் உட்காந்துட்டோம் நம்ம எல்லாரும். அது வந்து வெளியில வந்து இந்த சமுதாயத்தை ஒரு குடும்பமா பார்த்து, ஏன்னா எல்லா விஷயத்திலையும் அதை மாத்தும். எல்லாருமே நீங்க குடும்பமா பாத்தீங்கன்னு வச்சீங்களேன், யோசிச்சு பாருங்க அந்த சமுதாயத்தை. ஏன்னா உங்க பேர் எனக்கு தெரியாது, ஆனா ஒவ்வொரு வாட்டியும் மக்கள் பாதையுடைய நிகழ்ச்சியில கூப்பிடுறீங்க, ஆசாசியா ஓடி வரேன். ஏன்னா இது ஒரு குடும்பம், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒரு குடும்பம். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்துகிட்டு தைரியமா கேள்வி கேளுங்க, உங்களுடைய உரிமைகள் என்னன்னு புரிஞ்சுங்க. இந்த ஜனநாயகத்துல தயவு செய்து அடிமையா மட்டும் வாழாதீங்க. என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்க, சரியா? வாழ்க நம் மக்கள்.